ஒரு முஃமினுடைய வாழ்க்கையிலே ஈமானுக்கு பின்னால், யகீனுக்கு பின்னால், அல்லாஹ்வின் மீது உறுதி கொண்டிருக்கக்கூடிய அந்த செயலுக்கு பின்னால் அவன் வழங்கப்பட்ட பாக்கியங்களிலெல்லாம் மகத்தான ஒரு பாக்கியம் உடல் ஆரோக்கியம் என்று சொன்னார்கள். உடலினுடைய ஆரோக்கியம் என்பது அந்த அளவிற்கு மிக முக்கியமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய துஆக்களில் பெரும்பாலும் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் அஃப்வ வல் ஆஃபியா, யா அல்லாஹ் உன்னுடைய மன்னிப்பையும் ஆஃபியத்தையும் கேட்கிறேன் என்று ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்வார். ஆஃபியத் என்பதற்கு பல்வேறு அர்த்தங்கள் உண்டு என்றாலும் உடல் நலம் பேணுவது என்பதும் அதற்கு முக்கியமான ஒரு அர்த்தமாக இருக்கிறது. மார்க்கத்தை பொறுத்தவரையிலே உடல் நலத்தை பேணுவதற்கு மிகுந்த முக்கியத்துவத்தை அது வழங்கியிருக்கிறது. பழைய காலத்தில் எல்லாம் நோய் வந்தால் மருந்து சாப்பிடுவார்கள். இப்போ அப்படி இல்லை. நம்முடைய அன்றாட காரியங்களில் ஒன்றாக மாத்திரைகள் மருந்துகள் ஆகிவிட்டது. நோய் பெருகாமல் தடுக்குவதற்காக அல்லது தங்களுடைய நோய் வராமல் அதை காத்துக்கொள்வதற்காக என்பது இன்றைய காலகட்டத்திலே மருந்துகள் மாத்திரைகளுடைய எண்ணிக்கை என்பது கூடிவிட்டது. திப்ப நபவியிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மருத்துவத்தை பொறுத்தவரையிலே மருத்துவத்தின் அடிப்படையாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவது என்னவென்று சொன்னால் அளவோடு சாப்பிடுவது. இது பல்வேறு விதமான நோய்களுக்கும் அது ஒரு தடை. எல்லா விதமான பெரும் நோய்களும் மனிதனுடைய உடலில் ஏற்படக்கூடிய பல்வேறு மாற்றங்களுக்கும் அது அடிப்படையானது. அளவறிந்து உண்ணக்கூடிய அந்த உணவு என்பதுதான் நோய் தடுப்பிற்கான பிரதானமான காரணம் என்று மார்க்கம் திப்ப நபவியிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மருத்துவத்தில் சொல்லி காட்டப்படுகிறது. அதேபோல் நோய் எதிர்ப்பு சக்திக்காக பேரீத்தம்பழத்தை நாம் அதனுடைய நிலை அனுசரித்து சாப்பிடுவது, கருஞ்சீரகத்தை, தேனை, ஆலிவ் எண்ணெய்ங்கிறாங்க இல்லையா, இது மாதிரி உள்ள இதுகெல்லாம் நோய் எதிர்ப்பு சக்தியை உடலுக்கு வழங்கக்கூடியதில் முக்கியமானது என்பதையும் மார்க்கம் குர்ஆனும் ஹதீஸின் வழியாக நமக்கு சொல்லி காட்டக்கூடிய செய்திகள். அருமையானவர்களே, சமீபத்தில் ஜெர்மனியில் ஒரு மிகப்பெரிய சைக்காலஜி ப்ரொஃபஸர் ஒரு ஆள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு அவர் சொல்கிறார், நான் பல்வேறு நபி மொழிகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருள் வாசகங்களை நான் படித்திருக்கிறேன். ஆனால் ஒரு 3 ஹதீஸ் என்னுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி என்னுடைய ஈமானுக்கு காரணமாக அமைது என்று சொல்கிறார். ஒரு 3 ஹதீஸுகள் தான் என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தந்து நான் ஈமான் கொள்வதற்கு, அல்லாஹுடைய தீனை ஏற்றுக்கொள்வதற்கு காரணமாக அமைந்தது என்று இந்த சைக்காலஜி ப்ரொஃபஸர் சொல்லி காட்டுவார். அதில் பிரதானமானதாக அவர் சொல்லி காட்டக்கூடிய செய்திகள் முதலாவது என்னன்னு சொன்னால், ஒரு மனிதன் சக மனிதனை சந்திக்கும் பொழுது, ஒரு முஸ்லீம் தன்னுடைய சகோதரனை சந்திக்கும் பொழுது மலர்ந்த முகத்தோடு புன் சிரிப்பு இதோடு இது ஒரு மனிதன் சந்திப்பது என்பது இருக்கிறதே, இந்த ஹதீஸ் உலகத்திலே மனிதர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய வெறுப்பை நீக்கி அன்பை பரிமாற்றம் செய்வதிலே, ஒருவருக்கொருவர் சகஜமாக வாழ்க்கைக்குண்டான முக்கியத்துவம் கொடுப்பதிலே இந்த ஒரு பண்பு வெளிப்படையான சாதாரணமான ஒரு நிகழ்வாக இருந்தாலும் கூட நமக்கு மத்தியில் பகை இல்லை, நமக்கு மத்தியில் விரோதம் இல்லை, நமக்கு மத்தியிலே ஒருவருக்கொருவர் நமக்கு தவறான நிலைகள் இல்லை, நாம் அன்பை பரிமாறுகிறோம், பிரியத்தை கொண்டிருக்கிறோம் என்பதையெல்லாம் அந்த செய்தி, அந்த ஹதீஸ் உள்ளடக்கியிருக்கிறது. மனிதர்களுக்கு மத்தியில் உண்டான சகஜமான நல் வாழ்க்கைக்கு இது ஒரு அடிப்படையான விஷயம். இது உலகத்திலேயே மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காரியம் என்று முதலாவது இந்த ஹதீஸை சொல்கிறார். ரெண்டாவது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மனைவிக்கு வாயிலே உணவை ஊட்டி விடுவதை பற்றி சொன்னார். குடும்ப பிரச்சனைகளில் பல்வேறு பிரச்சனைகளை இது தீர்த்துவிடும். குடும்பத்தில் மனக்கசப்புகள் ஏற்படுவதோ, வேறு வேறு காரியங்களில் ஏற்படக்கூடிய வேறு ஏதாவது மனதில் உண்டான வருத்தங்கள் எல்லாம் மனைவியினுடைய வாயில் ஒரு மனிதன் உணவை ஊட்டி விடுவது இருக்கிறதே, இது பல்வேறு பிரச்சனைகள் தீர்வதற்கு, குடும்ப பிரச்சனைகள் மாறுவதற்கு இது அடிப்படை. மூணாவது அவர் சொல்கிறார், ஸல்லல்லாஹு அந்த அணுகுமுறை, பசித்தால் சாப்பிட வேண்டும், சாப்பிட்டாலும் அளவோடு சாப்பிட வேண்டும். பசித்தால் சாப்பிட வேண்டும், சாப்பிட்டாலும் கூட வயிறு முட்டை மூக்கு முட்டைன்னு சொல்கிறாங்களே, அப்படியெல்லாம் இல்லை. உதாரணமாக நம்ம சமைக்கிறதுக்காக வேண்டி ஒரு சட்டியிலே நம்முடைய தாய்மார்கள் அரிசியை போடுறாங்க. அரிசி அந்த பானையில் போட்டுட்டு அதை ஒரு அளவு தான் போடுறாங்க. போட்ட பிறகு அப்புறம் தண்ணி ஊற்றுறாங்க. அந்த தண்ணியும் ஊற்றி பானையினுடைய அளவு ஓரளவு அந்த அளவு கொஞ்சம் உயருது. இதுக்கு பின்னால் மேலே கொஞ்சம் இடைவெளி வச்சுருக்கிறாங்க. அப்போ தான் அந்த தண்ணீர் அரிசி கொதிப்பதற்கும் உணவு சமைப்பதற்கும் அது ஏதுவாக இருக்குது. அதுபோல தான் சல்லாஹன் சொன்னாங்க, உங்களுடைய உடம்பிலேயும் உணவை ஒரு பகுதி ஆக்குங்கள், ஒரு பகுதியை தண்ணீருக்கு கொடுங்கள், மீதி பகுதியை காலியாக வையுங்கள் என்றால்தான் அந்த உணவு அது செரிப்பதற்கும் அந்த உணவு உங்களுடைய உணவை உடலோடு அது ஒட்டுவதற்கும் உண்டான அடிப்படை. இல்லை நீங்கள் வந்து குனிய முடியாத அளவுக்கு நீங்கள் வயிறு முட்டை அப்படி சாப்பிடும் பொழுது தண்ணீருக்கே இடமில்லை, கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் குளிக்கணுங்கிற அளவுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் அது பல்வேறு விதமான நோய்களுக்கு காரணமாக அமைந்துவிடும் என்று நமக்கு சொல்லி காட்டுகிறார். அருமையான பெருமக்களே, முக்கௌக்கிஸ் என்ற ஒரு மன்னர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பல்வேறு விதமான அன்பளிப்புகளை அனுப்பியிருந்தார். அல்லாஹ்வுடைய ரசூலின் மீது கொண்ட அன்பினாலே பல்வேறு அன்பளிப்புகளை அனுப்பியிருந்தார். அந்த அன்பளிப்புகளிலே ஒரு மருத்துவரையும் ஒரு டாக்டரையும் அனுப்பியிருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த அன்பளிப்புகளை ஏற்றுவிட்டு சொன்னாங்க, இப்போ எங்களுக்கு டாக்டர் தேவையில்லை, இப்போ எங்களுக்கு டாக்டர் தேவையில்லை. ஏன்னு சொன்னால் லா நஅக்குலு, நாங்கள் சாப்பிடுவதாக இருந்தால் பசித்தால் சாப்பிடுவோம். இந்த வேலைக்கு கரெக்டாக சாப்பிடணும், 3 வேளை 5 வேளை 8 வேளை இந்த கணக்கெல்லாம் கிடையாது. பசித்தால் சாப்பிடுவோம். சாப்பிட்டாலும் கூட நாங்கள் அளவோடு சாப்பிடுவோம். ஒரு பகுதியை வயிற்றில் காலியாக வைப்போம். அதனால எங்களுக்கு டாக்டர் தேவையில்லைன்னு சொன்னாங்க. அதனால் திப்ப நபவியை பொறுத்தவரையிலே மருத்துவத்திற்கான அடிப்படை என்பது ஒரு மனிதன் தன்னுடைய உணவை அளவோடு ஆக்கிக் கொள்வது என்பது பல்வேறு விதமான நோய் எதிர்ப்புக்கு, நோயை நீக்குவதற்கு, உடலிலே நோய் வராமல் இருப்பதற்கு காரணம். சிலர் சொல்லுவார்கள், மனிதனுடைய இந்த குடலுங்கிறது இருக்கிறதே அது வியாதியின் வீடு. அதில் கொண்டு போய் அளவுக்கு அதிகமாக அந்த குடலுக்கு வந்து சிரமங்களை கொடுக்கும் பொழுது செரிமான சக்தி குறைந்து போய்விடுகிறது, பல்வேறு நோய்களுக்கு அது காரணமாக அமைந்து விடுகிறது என்று ஹதீஸிலே அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு சொல்லி காட்டுவார். அல்லாஹ் சொல்வான், குலு வஷ்ரபு, சாப்பிடுங்கள், எதையும் அருந்துங்கள், வலா துஸ்ரிஃபு, வீண் விரயம் செய்யாதீர்கள் என்பதற்கு அளவுக்கு மீறி சாப்பிடாதீங்க, அளவுக்கு மீறி எதையும் நீங்கள் செய்யாதீர்கள் என்பதுதான் அந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்கிறார். அதனாலே ஒரு மனிதனுக்குண்டான ஈமானுக்கு பிறகு வாழ்க்கையிலே ஒரு மகத்தான பாக்கியம் உடல் நலம் என்று சொன்னால் அதை பேணுவதிலும் அதிலே கவனம் செலுத்துவதிலே எவ்வளவு அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதையும் அல்லாஹுடைய ரசூல் ரப்பிடத்தில் அதிகம் துவா செய்ததன் வழியாக, தங்களுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட அறமான செயல்களை செய்து காட்டுவதன் வழியாக நமக்கு உணர்த்தியிருக்கிறார். அல்லாஹு தாலா நமக்கு வலிமையான ஈமானையும் தந்தருள்வானாக, நல்ல ஆரோக்கியத்தையும் தந்தருள்வானாக, ஹைரான தீனையும் ஹைரான துன்யாவையும் ஹைரான ஆகிரத்தையும் அல்லாஹ் நசீபாக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி.